அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, அப்படியே மல்லிப்பூ மாதிரி சுட சுட இட்லி வச்சின்னு அப்படியே கார சாரமாக அருமையாக குடல் கறி குழம்பு இட்லி மேலே அப்படியே தளர ஊற்றிட்டு அப்படியே சுட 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 சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல, நல்லா சூப்பராக தான் இருக்கும். இட்லி எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, உண்மைதான். ஆனால் இந்த குடல் கறியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குடல் கறியை எப்படி ஈஸியாக, சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குடல் கறியை செஞ்சு சாப்பிட்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் குடல் கறி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த அளவுக்கு ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸு, விட்டமின்ஸு அவ்வளோ இருக்குங்க. வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் இது சரி பண்ணும். செரிமானத்தை அதிகப்படுத்தும் குடல் கறி அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்று புண்ணு இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக குடல் கறி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி க்ளீன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடல் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா அந்த பையோடவே கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து உள்ளே இருந்த அந்த சிறு குடல் பெருங்குடல் தனியாக பிரிச்சியும் 3 பகுதியாக கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பை தனியாக இருக்கும், சிறுகுடல் தனியாக இருக்கும், பெருங்குடல் தனியாக இருக்கும். 3 பார்ட் இருக்கும். முதல்ல இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா வாயின்னு வரும்போது அதில் நிறைய அழுக்குங்க இருக்கும். அதனால முதல்ல அலசிட்டு தனித்தனியாக பிரிச்சுட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது வந்து சிறுகுடல், முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது வந்து அந்த பை. இது வந்து பெருங்குடல். இப்போ க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு சுத்தமாக இருக்குது. இப்போ நம்ம சிறுகுடல் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். இதுதான் கொஞ்சம் பெரிய வேலை. இதை கொஞ்சம் முக்கியமாக பாருங்கள். இந்த சிறுகுடலில் வாய் இருக்குல்ல, அந்த வாயில் ஒரு தென்னங்குச்சி எடுத்துங்க. தென்னங்குச்சியில் இந்த வாய் உள்ளார நம்ம அழுத்துற மாதிரி தெரியும். அந்த வாய் உள்ளார நுழைக்கக்கூடாது. அந்த வாய்க்கு மேலே வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த குடலோட மேல் பகுதி அந்த வாய் வழியாக உள்ளே போகும். அதாவது கான்செப்ட் என்னன்னா, இந்த குடலோட மேல் பகுதி உள்ளே போகும், உள்ளே இருக்கிற பகுதி மேலே வரும். அதுதான் நம்ம வாய் உள்ள டைரெக்டாக நேரடியாக குச்சியை சொருகக்கூடாது, அது வேற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே லேசாக போட்டு அழுத்துனீங்கன்னா இந்த குடலோட மேல் பகுதி அந்த குடலோட உள்ளே போகும், உள்பகுதி மேலே வரும். நல்லா பாருங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே உள்ள லேசாக வச்சு முதல்ல சொருவிட்டு அப்படியே சர சர சரன்னு இழுத்தோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும்னா, குடலோட அந்த மேலே இருக்கிற பகுதி பார்த்து உள்ளே போகும். உள்ளே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். ஃபுல்லாக உள்ளே சொருகிட்டிங்கன்னா அப்படியே உல்ட்டாவாயிடும். இப்போ அழுக்கு நம்மளுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அதை அப்படியே உருவி இழுத்தோம் அப்படின்னா அழுக்கெல்லாம் வெளியே வந்து விழுந்துடும். இதுதான். இது கொஞ்சம் ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பழகிடும், கஷ்டமாகவே தெரியாது. முதல்ல தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2-3 தடவை பழகிட்டிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் கரெக்டாக பாருங்கள். அந்த டைரெக்டாக நம்ம அந்த குச்சியை அந்த வாய் உள்ளார சொருகக்கூடாது. அதுக்கு மேலே லேசாக வச்சு அழுத்தினோன்னா அப்படியே உல்ட்டாவாகும் குடல். மேலே அதை குச்சி இழுத்துட்டு அப்படியே உருவுனீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அழுக்கு அப்படியே சர்ன்னு வந்துடும். ஒரு சில இதில் ஒயிட்டாக வரும், ஒரு சில இதில் வந்து மஞ்சள் கலரில் வரும். பட் அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். இதை மட்டும் கண்டிப்பாக தனியாக வச்சு க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா சிறுகுடலில் தான் அழுக்கு அதிகமாக இருக்கும். இந்த அழுக்கோடு நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து கொஞ்சம் கசக்கும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அப்புறம் கொஞ்சம் ஈஸியாகிடும். இதை அப்படியே நல்லா அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு லேசாக அலசிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த சிஸ்டம் உங்களுக்கு சரியாக வரலன்னா அந்த குடலை எடுத்துட்டு கத்திரிக்கோலில் ஒரு சைடாக கட் பண்ணி அப்படியே ஒரு இழுத்து இழுத்துட்டிங்கன்னா அந்த பைப்பு வந்து ஃப்ளாட் ஆகிடும். உள்ள அழுக்கு இருக்கும், அந்த அழுக்கை எடுத்து போட்டுடலாம். இப்படியும் க்ளீன் பண்ணலாம். ஆனால் குடல் சாப்பிடும் போது அந்த பைப் பைப்பாக வரும் பாருங்க குடல், அது மாதிரி இருக்காது. உண்மையாக பார்த்தீங்கன்னா அது மாதிரி பைப் பைப்பாக வச்சுட்டு குடல் சாப்பிட்டாதான் குடல் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் முன்னாடி இருக்கிற அந்த குச்சி டைப்பை ட்ரை பண்ணுங்க. 2-3 தடவை ட்ரை பண்ணால் கரெக்டாக வந்துடும். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சிறு குடலை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுங்க. நீங்கள் தனித்தனியாக க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
ஒரு 45 நிமிஷம் ஆகும், குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக 45 மினிட்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் அந்த பை இருக்குல்ல, அந்த பையோட உள்பகுதி பார்த்தீங்கன்னா உள்பகுதியில் இது மாதிரி அழுக்கு இருக்கும். இதையும் வந்து நீங்கள் கையில் வந்ததுன்னா கையில் க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி சுத்தமாக எடுத்துடணும். இந்த ப்ராசஸ் வந்து முதல் ஸ்டெப்பு.
இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷம் ஆகிடும். இதில் இருக்க அழுக்கெல்லாம் சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதையும் தனியாக வச்சுங்க. இப்போ இது வந்து பெருங்குடல். பெருங்குடல் பெரும்பகுதி வந்து கொஞ்சம் கொழுப்பாக தோஞ்சல் மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன அழுக்குங்க இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிங்க. இது பெருங்குடலில் வந்து ஒரு பித்தப்பை மாதிரி ஒரு ஹார்டாக ஒன்று இருக்கும், அது உள்ள கொஞ்சம் அழுக்கு இருக்கும். இதில் வந்து அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. ஒரு சில இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை வந்து கட் பண்ணி உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எதையும் தூக்கி போட வேண்டியிருக்காது. நீங்கள் அழுக்கை மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். பார்க்கறதுக்கு இது கொழுப்பு மாதிரி இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கொழுப்புக்காக தான் இந்த குடலே சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் எதையும் எடுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம இதை வந்து என்ன பண்ணோம்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து மூணுத்தையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. எதுக்கு ஊற வைக்கிறோம் அப்படின்னா, சுடு தண்ணியில் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அழுக்கெல்லாம் ஈஸியாக சீக்கிரம் வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், முதல்ல பெருங்குடலில் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஹார்டாகிடும். ஹார்டாக இருக்கும்போது கட் பண்ண ஈஸியாக இருக்கும். கட் பண்ணுறதுக்கு நீங்கள் அருவாமனை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்திரிக்கோல், கத்திலையும் கட் பண்ணலாம், அதுக்கு போர்டெல்லாம் வேணும். இப்போ வந்து நம்ம சிறு குடலை கட் பண்ணிக்கலாம். அதை க்ளீன் பண்ணிட்டோம்ல, முதல்ல ஆரம்ப கட்ட க்ளீனிங் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பைப் பைப்பாக இருக்கிறத சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், சிறுகுடலாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணணும்னா, இந்த சிறுகுடலை மட்டும் ஒரு 6 தடவை 5 தடவை நல்லா தண்ணி போட்டு அலசி க்ளீன் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. 5-6 தடவை தண்ணி போட்டு போட்டு நல்லா அலசி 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 க்ளீன் பண்ணோன்னா நல்லா பளிச்சுன்னு பியூர் ஒயிட்டாகிடும் அந்த சிறுகுடல்.
அப்படி இதை எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பெருங்குடல், அதையும் ஃபில்டர் பண்ணி அலசி அதே பாத்திரத்தில் சிறுகுடல் கூடயே இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பையை க்ளீன் பண்ணிடலாமா? இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இது நல்லா சுடு தண்ணியில் ஊறிடுச்சுன்னா இப்போ பாருங்கள், அப்படியே அந்த மேலே இருக்கிற அந்த சொர சொரப்பாக இருக்குல்ல, அது வந்து அப்படியே உறிஞ்சி வந்துடும். நம்ம கையிலேயே எடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருந்ததுன்னா அப்படியே லேயர் லேயராக உரிக்க உரிக்க அதுவாக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வரல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கத்தி வச்சு கொஞ்சம் சுரண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி நல்லா சூடாக இருந்ததுன்னா இது மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே ஒயிட்டாகிடும். இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சொர சொரப்பு இருக்குல்ல, அதை கட் பண்ணி அதை எடுத்துட்டு தான் செய்யணும்னு இல்லை. அது வந்து உடம்புக்கு எந்த தீங்கும் இருக்காது, டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும். நிறைய பேருக்கு அது பிடிக்காதுன்றதுனால அதை எடுத்துடுறாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக அந்த மேல் பையையும் கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இதுவும் கட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துனோன்னா போட்டி குடல் கறி சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூணுத்தையும் நல்லா ஒன்றாவே சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஒயிட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி வச்சுட்டு நம்ம சமைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எப்படி இருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.